CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாரிஜாதம் தேவலோக மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தாலே அப்படி மயங்கிடுவீங்க. வெள்ளை வெளேன்னு இருக்கும், ரொம்ப ஸ்மெல் இருக்கும். அப்படியே தேவலோகத்தில் நம்ம இந்த மாதிரி ஸ்மெல் வந்து இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருக்க முடியாது. அப்படி இந்த செடிக்கிட்ட போகும்போதே அப்படி ஒரு வாசம் இருக்கும். அந்த வீடியோவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இது வந்து பாரிஜாத மலர். அந்த செடி இலைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக அழகாக இருக்கும். இது ஒரு கொடை மாதிரி அப்படியே படர்ந்து இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து நெருக்கமான இலைகளை கொண்டிருக்கும். இந்த செடி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். பூக்கள் பூத்துச்சுன்னா அந்த பக்கம் போனோம்னா அப்படி ஒரு அந்த ஸ்மெல் வந்து அப்படி மயங்கக்கூடியதாக இருக்கும். அந்த பூக்களுடைய நிறம் பார்த்திங்கன்னா அப்படி வெள்ளை வெள்ளேன்னு நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் நிறைஞ்சு இருக்குது. இந்த செடியினுடைய இலைகளை நீங்கள் வந்து இந்த ஸ்கின் இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அது மேலே ஒரு பற்றா போட்டிங்கன்னா அந்த ஸ்கின் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் குணமாகும். இந்த சொறி சிரங்கு இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, வேர்க்குரு இந்த மாதிரிலாம் அதிகமாக வந்துச்சுன்னா அப்போ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மலர்கள் வந்து கண்களுக்கு ரொம்ப நல்லது. கண் எரிச்சல் இருக்கும், கண்ணில் நீர் வடியும், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் கண்ணில் ஏற்படும் போது இது நல்லா தூங்கும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தூங்கும்போது இந்த இமைகள் மேலே இதனுடைய இதழை ஒன்று எடுத்து ரெண்டு இமைகளையும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு, இதழ்கள் மெலிசாக இருக்குது பார்த்தீங்களா, இமை மாதிரியே இருக்கும், அதை எடுத்து கண் மேலே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்ல ஒரு கண்கள்லாம் எரிச்சல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். நாளடைவில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் வராது. இந்த செடியில் நிறைய மொட்டுக்கள்லாம் விடுறதுக்குள்ளே நிறைய அந்த பக்குவமாக இருக்குது. இதில் ஒரே ஒரு மொட்டு மட்டும் பூத்து இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக நான் ஒவ்வொரு இதுலேயும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மொட்டுக்கள் சின்னதாக வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 பூக்கள் பூக்கும். இல்லைன்னா நிறைய பூக்கள் பூக்கும்போது அப்படியே நமக்கு அப்படி ஒரு வாசம் இருக்கும். ஒரு பூக்கு இருக்கும்போது நம்ம கிட்டக்க போகும்போது நமக்கு அது நல்லாவே தெரியும். இந்த பாருங்கள் மொட்டு பாருங்கள் நல்லா விட்டுருக்கு. இன்னும் எல்லாமே வரக்கூடிய சமயமாக இருக்குது. இன்னொரு 10-15 நாளில் நல்லா வந்துடும். இங்கே பாருங்கள் ஒரு மொட்டு நல்லா பூத்து இருந்தது, நல்ல பெரிய பூவாக பூத்துருக்கு பாருங்கள். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை கண் மயங்கக்கூடியதாக ஒரு பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து செடியிலிருந்து நம்ம வந்து தெய்வங்களுக்கு வைக்கலாம். இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரி மருத்துவ குணங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம கண் இமைகள்லாம் நைட்டில் நம்ம எடுத்து ஒரு ஒரு இதழாக கூட வச்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து பறித்து நான் வந்து கிருஷ்ணரால் நம்ம பூமிக்கு அனுப்பப்பட்டதுனால நான் இதை வந்து எப்போவுமே கிருஷ்ணருக்கு பெருமாளுக்கு வச்சுடுவேன். ரொம்ப அற்புதமான மலர். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.